Raid ஒரு பெரிய பேசுபொருளா இருக்கு சார். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல அதுக்கு தடை கொடுத்துட்டாங்க, அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இனி விசாரணை நான் ed வந்து பதில் பெட்டிஷன் தாக்கல் செய்வாங்க. ஆனா இந்த ஒரு வாரமா நடந்த இந்த ed raid இந்த மாதிரியான விஷயங்கள் திமுக ஒரு பெரிய நெருக்கடியா மாறிச்சு. அவங்க நிறைய உதயநிதி கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பேசுபொருளா மாறிச்சு. இப்ப இந்த தடை வந்து ஓரளவுக்கு திமுக ஒரு ரிலீஃப்னு எடுத்துக்கலாமா?
இது வந்து ஒரு தற்காலிக தடையா தான் நான் பாக்குறேன்.
தற்காலிக ரிலீஃப் தான்.
தற்காலிக தடையா தான் பாக்குறேன்.
ஓகே.
ஏன்னா இதே தான் வந்து ஹைகோர்ட் முதல்ல தடை விதிச்சாங்க.
ஆ
அந்த தடையை நீக்கினது யாரு?
அவங்களே தான்.
திருப்பி ஹைகோர்ட்டை தானே நீக்கினாங்க. அப்ப இவ்வளவு தூரம் இப்ப நீங்க யதார்த்தமாவே பேசுவோமே, டாஸ்மாக்ல ஊழல் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சின்ன குழந்தை நம்புமா? ஒரு சின்ன குழந்தை நம்புமா? எத்தனை பேர் வந்து இன்னைக்கு அந்த ஊழலை பத்தி அப்பட்டமா ப பட்டவர்த்தனமா எல்லாத்துக்குமே தெரியலையா? அப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் ஈடிகளுக்கு வந்ததே லேட்டு லேட் இது எப்பயோ வந்திருக்கணும் நீங்க.
ஓ, லேட்டுன்றீங்களா? அதிமுக ஆட்சியிலே வந்திருக்கணும்ன்றீங்களா? ம்.
இப்ப நீங்க வந்து இவ்வளவு தூரம் வரும்போது இப்ப இப்ப அவங்க கேஸ் என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர் வந்து கேஸ் வந்து டிவிஏசி ஃபைல் பண்ணிருக்கு.
ஆமா ஆமா.
அதனுடைய அடிப்படையில தானே வராங்க.
ம்
அப்ப அதனுடைய அடிப்படையில வரும்போது இன்னைக்கு இவங்க இதை வச்ச வாக்கியமே கூட்டாட்சி தத்துவத்துக்கு எது, கூட்டாட்சிக்கும் ஒரு ஊழலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்
இதைத்தானே ஹைகோர்ட் கேட்டுச்சு. இது வந்து ஃபெடரலிசம் கிடையாது, India is a quasi federalism சொன்னாங்கல்ல.
ம்
அப்ப இதுல எந்த இடத்துல வந்து ஒரு ட்ரேசஸ் கூட இல்லையே அப்படின்னு கேக்குறாங்கல்ல. கூட்டாட்சி தத்துவத்தை பாதிக்கிற அளவுக்கு என்ன இருக்கு?
ம்.
உங்களை கேட்டுட்டு நீங்க நடத்துற ஒரு துறைக்கு எப்படி ரெய்டு வர முடியும்னு அவங்க கேக்குறாங்கல்ல.
இல்ல, அங்கதான் நீதிபதி கவாய், அவர் தான் நீதிபதி கவாய் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவலா ஒரு கடையில ஒருத்தர் வேலை செய்யறாருன்னா அவரு தப்பு பண்றாருன்னா துறை ரீதியான நடவடிக்கை எடுங்க, ஓகே. அவர் மேல நீங்க கிரிமினல் அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க, ஓகே. டாஸ்மார்க்ங்கிற நிறுவனத்தை எப்படி நீங்க கிரிமினலுக்கு இதுக்குள்ள கொண்டு வருவீங்க, அதுக்கு என்ன ஆதாரம், இதுதான் பிரச்சனை அப்படின்ற ஒரு பாயிண்ட சொல்றாங்களா? அந்த ஒரு ரொம்ப நுட்பமான அந்த பாயிண்ட் எப்படி பாக்குறீங்க?
அப்ப அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய எந்த ஊழலும் யார் மூலியமா நடக்குது?
ம்
யார் மூலியமா நடக்குது? எந்த ஊழலும் யார் மூலியமா நடக்குது? ஏதாவது ஒரு எம்ப்ளாயி தானே.
ம்
எல்லா இடத்துலயுமே ஒரு தனி மனிதன் தானே இன்வால்வ் ஆயிருக்கான்.
கண்டிப்பா.
அப்ப எந்த குற்றத்தையுமே எந்த இலாக்கா மேலையுமே யாருமே எந்த கம்பெனி மேலேயும் நிறுவனத்து மேலேயும் போடவே வேண்டியது இல்லையே.
இல்ல, அதுக்கு நீங்க அந்த அந்த அவர் மேலதான் தப்பு, அதுக்கு டாஸ்மார்க் நிறுவனமே ஊழல் நிறுவனம்னு சொல்லிட முடியுமான்றதான அவர் கேள்வியா இருக்கு.
இப்போ இப்ப இது வரைக்கும் நடந்ததை வச்சு பார்க்கும்போது இதுல யார் பெரிய அளவுக்கு இன்வால்வ் ஆயிருக்காங்க?
ஓகே சார், ஓகே. அதிகாரிகள், அமைச்சர்கள், எம்டி, டிசிஎம்,
எம்டி. எம்டிங்கிறவர் யாரு? தனி எம்ப்ளாயி அவரு அந்த கம்பெனிக்கு.
அதிகாரி அவர் தான், அவர் தான் தலைவர், அவர் தான் தலைவர்.
அந்த கம்பெனியை அவர் தானே நிர்வகிக்கிறாரு. அப்ப அவரு தப்பு பண்ணும்போது அந்த நிர்வாகத்தினுடைய போர்ட் ஆஃப் அட்வைசர்ஸ் வேற இருக்காங்க இல்லையா?
ம்.
அதுலயும் வந்து ஐஏஎஸ் இருக்காங்கல்ல, இன்னும் ரெண்டு மூணு ஐஏஎஸ் இருக்காங்க.
அதுக்கு டிஎம் இருக்காங்க, டிஜிஎம் இருக்காங்க.
அப்ப இவங்களெல்லாம் யாருன்னு சொல்றது இது? இப்ப சாதாரண வாட்ச்மேன் தப்பு பண்ணிட்டாரா?
ம்.
நிக்க வைக்க முடியாத நோ பார்க்கிங்ல ஒரு பார்க்கிங் விட்டு போயிட்டாரா, அது வாட்ச்மேன் தப்பு பண்ணிட்டாரியான்னு சொல்றதுக்கு.
ம்
அப்ப இதே தானே ஹைகோர்ட் இந்த ஃபைண்டிங்ஸ் கொடுக்குறாங்க.
ம்
அப்ப ஹைகோர்ட் கொடுக்குற ஃபைண்டிங்ஸ் வேற மாதிரி இருக்கு, சுப்ரீம் கோர்ட் கொடுக்குற ஃபைண்டிங்ஸ் வேற மாதிரி இருக்குன்னா இது நம்ம யாரை வந்து எந்த ஃபைண்டிங்ஸ் நம்ம எடுத்துக்கிறது ஒரு பொதுமக்களா?
நமக்கு உச்சநீதிமன்றம் தான், அதுதான் இறுதி. அங்கதான் அதுவும் நம்பர் ஒன் பெஞ்ச், சிஜே பெஞ்ச்லயே அந்த உத்தரவு வந்திருக்கு.
சரி, உச்ச நீதிமன்றத்துல கொடுக்குற தீர்ப்புக்கே மறுபடியும் அப்பீல் போறது இல்லையா, பெஞ்சுக்கு போறது இல்லையா?
திரும்ப நீங்க ed கொடுக்கலாம், திரும்ப நீங்க ed கொடுக்கலாம். ஆனா இது என்னன்னா இது சிஜே பெஞ்ச்லயே போயிருக்கு, ஃபர்ஸ்ட் பெஞ்ச்லயே போயிருக்கு.
தப்பு இல்ல, இது ரெண்டு பேரு.
நீதிபதி தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் சொல்லியிருக்காரு இது ed கூட்டாட்சிக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு இதுலன்னு சொல்லும் போது தானே முக்கியமா பார்க்கப்படுது.
அதாவது பழமொழி, அதாவது சேங்க என்ன இருக்குன்னா தீர்ப்புகள் திருத்தப்படலாம்.
ம் கண்டிப்பா சார்.
அப்போ ஒரு தீர்ப்பே வந்து இன்னொரு தடவை அப்பீலுக்கு போறது என்ன, அந்த தீர்ப்பு சரியில்லைன்னு தான் அப்பீலே போறாங்க.
ம்
அப்போ இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே வந்து இப்ப வந்து பக்கமா வந்து பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்களா? அவங்க கொடுத்த தீர்ப்புக்கு எகென்ஸ்டா தானே, தீர்ப்புக்கு எகென்ஸ்ட் இல்லை, ஆனா கிளாரிபிகேஷன் கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க, கிளாரிபிகேஷன் கேட்டிருக்காங்க.
அப்போ இந்த இடத்துல வந்து கான்ஸ்டிடியூஷன், ஜஸ்டிஸ் எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவல் பவர் கொடுக்குறாங்க.
ம்
யாரு வேணா யாரு வேணாலும் கேள்வி கேட்கறாங்கிற அளவுக்கு தான் ஒரு டெமோக்ரஸி இருக்கணுங்கிறதுக்காக கொண்டு வராங்க.
பவர் இருக்கு, ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் வச்சிருக்காங்க.
அப்ப இன்னைக்கு நான் கேட்கறது, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீட் நடத்தக்கூடாதுன்னு தீர்ப்பு வந்துச்சா இல்லையா ரெண்டாயிரத்தி பதிமூணுல?
வந்தது வந்தது.
அப்புறம் எப்படி மறுபடியும் அதே சுப்ரீம் கோர்ட்டு தானே நீட்டை நடத்தணும்னு வந்துச்சு?
ம்
அதுக்கு என்ன சொல்றீங்க? இதுவும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகள் தானே.
இல்ல எனக்கு என்னன்னா இன்னைக்கு ed கிட்டத்தட்ட ஒரு வாரமா விசாகன் ஐஏஎஸ்ல இருந்து நேத்து டிஎம் டிஜிஎம் அதுக்கப்புறம் அது ரிலேட்டடா இருக்கிற ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இவங்க தொடர்புடைய இடங்கள்னு தொடர்ச்சியான ஒரு விசாரணை போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இந்த வழக்கு வரும்னு தெரியும். தெரிஞ்சும் ed தரப்புல இருந்து ஒரு வலுவான ஆதாரங்களை வச்சிருந்தா இன்னைக்கு இந்த தடையை கிடைச்சிருக்காது. அப்ப ed கிட்ட ஒரு ஆதாரமே இல்ல அப்படிங்கிறது தானே வைக்கப்படுறது. ஆர் எஸ் பாரதி அதான் சொல்றாரு,
அதாவது இது ஆதாரம் இல்லைங்கிறது வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து நான் தான் சொன்னேன், இது ஒரு ஸ்டே கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான்.
ஒரு இன்ட்ரீம் ஸ்டே மாதிரி வச்சுக்கலாம்.
இது வந்து இன்னும் பல வருஷங்கள் நடக்க போற கேஸ், இது இன்னைக்கு முடிய போற கேஸ் இல்லை.
ம் ஓகே ஓகே
உதாரணத்துக்கு இப்ப நேத்து நைட்ல இருந்து மீடியால, சோசியல் மீடியால எல்லாம் ஒரு பயங்கர புயலை கிளப்பிட்டு இருக்கிற ஒரு வீடியோ பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல.
ம்
senrhilbalaji ஹார்ட் அட்டாக் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணும்போது ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணார்ல.
ஆமா,
அப்புறம் udhayanithistalin அங்க போய் பார்த்தார்ல. யார் ரெண்டு பேர்த்த கூட கூட்டு போனாருன்னு தெரியுமா?
அந்த போட்டோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு.
வீடியோ.
ம்
அவர் வந்து இந்த இதே ஆகாஷ் பாஸ்கரையும் விக்ரம் ஜுஜியையும் கூட்டிட்டு போறாரு. யாரை பாக்குறதுக்கு?
செந்தில் பாலாஜி.
இடியில வந்து பிரச்சனையாகி அரெஸ்ட் பண்ண போகும்போது நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறவர். ஒரு உதயநிதி அவர்கள் நீங்க துணை முதல்வரா போறீங்க, இல்ல வந்து அமைச்சரா போறீங்க, இல்ல கட்சியினுடைய தொண்டரா போறீங்க, போய் பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆகாஷ் பாஸ்கர் யாரு கூட்டு கூட்டு போய் பாக்குறதுக்கு? அது வந்து போலீஸ் நிறுத்திட்டாங்க இவர் மட்டும் போனதுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு அனுப்பிச்சுடுங்கன்னு கூப்பிடுறாரு.
ம்
ஆகாஷ் பாஸ்கரும் விக்ரம் ஜூஜுவும் என்ன ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டா போய் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறாங்களா? இல்ல அந்த டாக்டருங்களோட போயிட்டு இவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க, லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் என்னன்னு கேட்கற அளவுக்கு மெடிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரும். எதுக்காக அங்க போறாங்க அவங்க? அப்ப இன்னைக்கு ரத்தீஷ் வந்து இன்னைக்கு துபாய் வழியா லண்டன் ஓடி போயிட்டாருன்னு சொல்றாங்களா, அவர் ஏன் ஓடி போனார்?
ஏன் பாஸ் ஓடி போனாரு? அப்போ இது நீங்க கோர்ட் நடக்கிறத விடுங்க. இன்னைக்கு அதாவது வந்து என்ன சொல்றது, ஜெயில இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து குற்றவாளிகளும் கிடையாது, வெளியே இருக்கிறவங்க அத்தனை பேர் யோக்கியம் இல்லைங்கிற மாதிரி ஒண்ணு பாட்டே ஒண்ணு வரும்.
இல்ல நிரபராதி கிடையாது,
உள்ள போன அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைங்க, வெளியே உள்ள அத்தனை பேரும் புத்தன் காந்தி இல்லைங்கன்னு ஒரு பாட்டு இருக்கும்.
நிரபராதி.
அந்த மாதிரி இந்த கோர்ட்டு வந்து எல்லைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு பக்கம் விட்டுருங்க, அது முடிவு கிடைக்குது கிடைக்கலன்னு.
ம் ம்
இன்னைக்கு இத்தனை பிரச்சனைக்கு தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறத பார்க்கும்போது ஒரு சாமானியனுக்கு வந்து எவ்வளவு பிரச்சனைகள் கண்ணுக்கு முன்னாடி அப்பட்டமா தெரியுதுங்கிறது அவங்களுக்கு தெரியாதா?
இல்ல சார், ed ஒரு டாக் இன்னைக்கு நான் என்ன சொல்றேன், பாருங்க நாங்க இவ்வளவு விசாரிச்சிருக்கோம், இவ்வளவு உண்மை வெளியே வந்திருக்கு, இது நீங்க ஸ்டே கொடுத்துட்டீங்கன்னா இந்த வழக்கு அப்படியே திசை திருப்பிடும், இதோட சாட்சிகள் கலைக்கப்படலாம், எல்லாமே மாறலாம்னு ed ஒரு விசாரிச்ச வரைக்குமான ரிப்போர்ட் ஒரு சீலிட்ட கவர்ல கொடுத்திருந்தா கூட நீங்க இந்த ஸ்டே கிடைச்சிருக்காது. இங்கதான் முத்துசாமி சொல்ற விமர்சனம் என்னன்னா, இவங்க ஆயிரம் கோடி டிக்ளேர் பண்ணிட்டாங்க, அதை அது அது நிரப்புறதுக்காக இவங்க இட்டு கட்டுறாங்க, அதுக்கான ஆதாரங்களை தேடுறாங்க, பொய்யான ஒரு நம்பரை சொல்லிட்டு நம்பரை தேடுறாங்க ஒரு விமர்சனம் இன்னைக்கு உண்மையான மாதிரி தானே இருக்கு.
இல்ல இல்ல இது ஆயிரம் கோடிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்மி தான், கம்மிங்கிறதா.
ஓ, கம்மின்றீங்களா நீங்க?
ஏன்னா இன்னைக்கு பாட்டில் பத்து ரூபா வச்சு விற்கிறாங்கிறது உண்மையா இல்லையா?
ஓகே, வீடியோவே வந்திருக்கேன் சார்.
புரளியா அது?
இல்ல வீடியோவே வந்திருக்கேன், எப்படி மறுக்கிறது?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை ஆயிரம் எத்தனை கோடி பாட்டில் விற்குது தமிழ்நாட்டுல? ஒன்றரை கோடி பாட்டில் விற்குதுன்றாங்க. பத்து ரூபானா என்னாச்சு? பதினஞ்சு கோடி. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி. சனி ஞாயிறு ஏதாவது லீவா டாஸ்மாக்? டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நடக்கக்கூடியது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி.
இல்ல பத்து மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
எங்கேயாவது வந்து உங்களுக்கு டாஸ்மாக்ல வந்து பில் இல்லாம சப்ளை பண்ணலாம்னு சட்டம் பாஸ் பண்ணிருக்காங்களா?
இல்ல
இத்தனை மணிக்கு தான் திறக்கணும், இத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் இருக்குல்ல. டாஸ்மாக் இங்க என்னைக்காவது அது விதிவிலக்கா இருக்குதா? இல்ல வந்து கடைப்பிடிச்சு நடக்கிறாங்களா? இத்தனை மணிக்கு தான் திறப்போம், இத்தனை மணிக்கு மூடிடுவோம்னு. அப்ப எத்தனை பிரச்சனைகள் இன்னைக்கு பில் போட்டு எங்கேயாவது கொடுக்குறாங்களா? இவ்வளவு விடுங்க. பிடிஆர் என்ன சொன்னாரு? பிடிஆர் இதே வந்து நிதி அமைச்சரா இருக்கும்போது ஐம்பது சதவீதத்துக்கு மேல பாதிக்கு பாதி இன்னைக்கு எக்ஸைஸ் டியூட்டிக்கு வர வேண்டிய காசு வர்றதில்ல டாஸ்மாக்ல, இது ஹாலோகிராம் போட்டாலும் இது கண்ட்ரோல் பண்ண முடியாது சொன்னாரா இல்லையா?
அரசுக்கு வர வேண்டிய பணம்
யாரு சொன்னது? ஹைகோர்ட் சொல்லிச்சா?
நிதியமைச்சர் நிதியமைச்சர் சொன்னார்.
சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சா? எந்த கட்சியினுடைய நிதியமைச்சர்?
திமுக.
எந்த ஆட்சியினுடைய நிதியமைச்சர்? அப்ப அவரே சொல்றாருன்னா அப்ப இன்னைக்கு பாதிக்கு பாதி வெளியே இருக்குது. இன்னைக்கு வந்து நடக்கக்கூடிய வியாபாரம் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி. அவர் சொல்றது பிரகாரம் பாதிக்கு பாதி வெளியே இருக்குன்னா இன்னும் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி.
இல்ல இந்த ஆதாரத்தெல்லாம் ed இன்னைக்கு கோர்ட்ல கொடுத்துருக்கலாமேங்கிறது தானே ஆர்கியூமெண்ட்.
இதத்தான் கோர்ட் முதல்லயே ed வந்து ஒரு தடவை குட்டு குட்டுன்னு கூட்டு இருந்துச்சு, உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் ஆர்குமெண்ட் சரியில்லை, நீங்க எல்லாம் பண்றதெல்லாம் பண்றீங்க, ஆனா ஒண்ணு வந்து இங்க சரியான குவாலிட்டியா கொடுக்க மாட்டேன்றீங்கிறாங்க.
ம் ம்
இப்ப நமக்கே என்ன குற்றச்சாட்டுனா,
இல்ல ஆதாரம் சார், நீங்க ed சப்போஸ் இதுக்கு முகாந்திரம் இருக்கு, வலுவான ஆதாரம் இருக்குன்னா ed அவ்வளவு சாதாரண விடுவாங்களா சார்? கோர்ட் கைது வரைக்கும் போற நிறுவனம் அவ்வளவு சாதாரணமா கோர்ட்ல ஸ்டே வரைக்கும் விடுவாங்களா சார்?
இல்ல இப்ப இல்ல இப்ப ed பொறுத்த வரைக்கும் எனக்கே என்ன ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னா, எடுக்கிறது பூரா அந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார்ல பாருங்க, உங்கள்கிட்ட பிகினிங் எல்லாம் நல்லா தான்ப்பா இருக்கு, ஆனா பினிஷிங் சரியில்லையேப்பான்பார்.
ஆமா,
அந்த மாதிரி இந்த ed ரைடு கூட என்ன நடக்குதுன்னா எல்லாமே நடத்த அவங்க கிட்ட எல்லாம் இருக்கும்.
யாரை எப்படி வச்சு அதை வச்சு நம்ம காரியம் சாதிச்சுக்கிறது பொலிட்டிக்கலாங்கிறதுக்காக அதை பயன்படுத்துறாங்களா?
அதுதான் அதுதான் நீதிபதி சொல்றாரு, நீங்க வந்து அரசியல் ரீதியா பயன்படுத்தப்படுறீங்கன்னு சொல்றாங்க.
பயன்படுத்துறாங்க, பயன்படுத்துறாங்க. ஆனா அதே தான் வந்து ஹைகோர்ட்ல என்ன சொல்றாரு, இது அரசியல் ரீதியா பயன்படுத்துறீங்களா இல்லையான்னு பார்க்க வேண்டிய கடமை எங்களுக்கு கிடையாது.
ம்
மக்களுடைய பணம் சூறையாடி இருக்கப்பட்டிருக்கிறது, at the will of the பீப்புளா இல்ல வந்து detriment to the will of the பீப்புளாங்கிறதா நாங்க பார்க்க முடியும். இதையும் ஹைகோர்ட் தானே இந்த ஃபைண்டிங்ஸ் கொடுத்தாங்க.
ம் ம்
ஹைகோர்ட்டுடைய ஃபைண்டிங்ஸ் தானே பிரதர் இது.
ஆனா சுப்ரீம் கோர்ட் மாத்தி சொல்றாங்களே.
அப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னதே தான் சுப்ரீம் கோர்ட் மறுபடியும் மாத்தி சொல்றாங்கன்னு தானே நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன் நீட் எக்ஸாம்ல.
ம் ம்
அப்போ இது ஒரு ஒரு தடவை ஒருத்தர் சொல்றாங்கிறதுக்காகவே அது வந்து அப்படியே கல்லுல எழுதப்பட்டதா மாறாது.
ம்
எல்லாமே எல்லா தீர்ப்புகளுமே மாறுதலுக்கு உட்பட்டதுதான்.
ம் ஆனா என்னன்னா சார், இது வேற ஏதாவது ஒரு பெஞ்ச்ல சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. இது உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி ed கூட்டாட்சிக்கு எதிராக செயல்படுதுங்கிறது ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் இல்ல.
So what so what so what
அவரு அந்த மனநிலையில இருக்காருல்ல சார், அந்த மனநிலையில இருந்து தான் அந்த தீர்ப்பை பார்க்கணும் நீங்க.
இல்ல இல்ல தனிப்பட்ட முறையில அவங்க மனநிலையில இருக்க மாட்டாங்க எந்த நீதிபதியும். அவங்க நீங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து சில சான்றுகள் எவிடன்சஸ் எல்லாம் வச்சிருந்தாங்கன்னா இல்ல இல்ல தனி அதாவது நான் நீதிபதிகள் மேல குற்றம் சொல்ல விரும்பல, அவங்களுக்கு தனிப்பட்ட பார்வையில அவங்க பார்த்துட்டாங்கன்னு அப்படியெல்லாம் இல்லை.
அவருக்கு அந்த ஒரு பார்வை இருக்குல்ல சார், நீதிபதிக்கு அப்படி ஒரு பார்வை இருக்குல்ல. ம் ம்
அவங்க வந்து எப்பயுமே வந்து சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்சஸ் என்ன இருக்கு, அவங்களுக்கு மனசாட்சி பிரகாரம் அவங்களுக்கு ஊழல் நடந்திருக்கிறது உண்மைன்னு தெரிஞ்சா கூட அவங்களுக்கு அவங்க அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் அதுக்கு உண்டான ப்ரூஃபை கொடுக்கணும், அதுக்கு உண்டான வாதிடர்களை அதை வச்சு பேஸ் பண்ணி தான் அவங்க கொடுப்பாங்களே ஒழிய.
ம் அப்போ நம்ம விசாகன் கிட்ட ஆறு மணி நேரம், டிஜிஎம் கிட்ட ரெண்டு மணி நேரம், டிஎம் கிட்ட ஆறு மணி நேரம், இவ்வளவு விசாரிச்சதுல ஒரு முகாந்திரம் கூட கிடைக்கலையா இதுல ஊழல் நடந்து? ஏன்னா ed பிரஸ் ரிலீஸ்ல
இல்ல இல்ல நீங்க நீங்க கேட்கிற கேள்வி புரியுது.
ம்
எப்பயுமே ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கும்போது ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இன்ஃபர்மேஷனை கொண்டே கொடுக்க மாட்டாங்க, அப்படி கொடுக்க மாட்டாங்க அவங்க பப்ளிக்கா.
ம் ஆனா இப்ப ஸ்டே இப்ப இப்ப இங்க நீங்க அந்த ஆஃப் இன்ஃபர்மேஷன் இல்ல, இனி நீங்க முழு இன்ஃபர்மேஷனே எடுக்க முடியாத அளவுக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்களே.
இல்லைங்க நான் இல்ல இப்ப நீங்க பேசுறது எப்படி இருக்குன்னா, சார் இவங்க பூரா விடுதலை பண்ணிட்டாங்க சார்ங்கிற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல சார், நீங்க விசாரணைக்கு நீங்க அடுத்த நடவடிக்கை எடுக்க முடியாது, ஸ்டே கொடுத்துட்டாங்கல்ல.
தப்பு இல்ல, தப்பு இல்லைங்க. இப்ப வக்ஃபுக்கு வந்து அவங்க ஸ்டே பண்ணாங்களா இல்லையா ஸ்டேட்டஸ் கோவை?
ம்
இதே சுப்ரீம் கோர்ட் கொடுத்துச்சுல, அதுக்கப்புறம் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் அவங்களோட அபிடாவிட் ஃபைல் பண்ணலையா?
ம்
இன்னைக்கு ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருக்கு இல்லையா?
ம்
அப்ப ஒன்ஸ் ஸ்டேட்னா எவர் ஸ்டேட்டா? கிடையாது. அது இது அரசியலுடைய ப்ரொசீடிங்,
ம் இல்ல சார், இது அரசியல் ரீதியான ஒரு வழக்கு இல்ல. அதுக்கப்புறம்
அரசியல் ரீதியான வழக்கே இல்லை இது. அதைத்தான் வந்து ஹைகோர்ட் சொல்லுச்சு. இது வந்து ஒரு ஒரு ஊழல் நடக்கும் போது இது பொதுமக்களுடைய பணம் பாதிக்கப்படும் போது அதை கேள்வி
உச்ச நீதிமன்றத்தோட கருத்தை எடுத்துக்க மாட்டீங்க, உயர் நீதிமன்றத்தோட கருத்து.
இல்லைங்க. நான் அப்ப இப்ப இந்த இந்த ரெண்டு பேர்த்துல எந்த ஜட்ஜி சொல்றது கரெக்ட்னு சொல்றேன்?
சரி, நமக்கு கடைசி இப்ப இப்ப இன்னைக்கு வந்திருக்கிற தீர்ப்பு உச்ச நீதிமன்றம், இந்தியாவிலேயே உச்ச நீதிமன்றம் தானே.
நாளைக்கு வரப்போற தீர்ப்பு, நாளைக்கு ஸ்டேவை எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு அதை பத்தி பேசலாம் சார். நம்ம இப்ப இந்த தீர்ப்பு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம அதுல இருந்து நம்ம பேசுவோம்ல, அதுக்காக கேட்கிறேன்.
ஆஹ் அப்ப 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 அதை தான் சொல்ல வரேன். இது வந்து நம்ம கோர்ட்ல இருக்கும்போது நம்ம இதை டிபேட்டே பண்ண வேண்டியது இல்லை.
ம்
ஆனா இது வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு போகுது அப்படின்னாக்கா, ஒரு இடத்துல வந்து அங்க நிறுத்துறாங்க அப்படின்னாக்கா, இது வந்து உடனே இப்ப ஒரு உதாரணத்துக்கு பெயில் கொடுத்துட்றாங்க, வெளியே வராங்க, சுத்தமா அவங்க எல்லாமே பண்ணலாம், விடுதலை ஆயிட்டாங்கன்னு அர்த்தமா?
இல்ல கேஸ் நடக்கும்
இப்ப ஸ்டே கொடுத்துட்டாங்கன்னா கேஸே முடிஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தமா?
இல்ல, விசாரணை நீங்க நடத்த முடியாதுல்ல. இப்ப நீங்க இன்னைக்கு டிஜே சார், விசாரணைக்கு தடை சார் இல்ல.
பிரதர், ஸ்டேனா என்ன? பர்மனண்டா தடையா? அவ்வளவுதானே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
Correct sir. இப்ப இன்னைக்கு நேத்து வந்து டிஎம் டிஜிஎம் கூப்பிட்டு விசாரணை நடத்தினாங்கல்ல, ஒரு ஆறு மணி நேரம் நடந்துச்சுல. இன்னைக்கு கூப்பிட்டு அவங்க வரமாட்டாங்கல்ல.
வரமாட்டாங்க சார், இன்னைக்கு அவங்களும் கூப்பிட மாட்டாங்க சார்.
ம் சோ அப்ப அரசியல் ரீதியா விஷயங்கள் நடக்கும் இல்ல.
ஸ்டேல இருக்கும்போது எப்படி கூப்பிடுவாங்க? அப்ப இது வரைக்கும் எந்த வழக்குமே ஸ்டேல நின்னு மறுபடியும் நடந்ததே இல்லையா?
ம்
அதை தானே ஹைகோர்ட் எக்ஸாம்பிள் சொன்ன. ஹைகோர்ட் ed இதே வழக்குல ஸ்டே பண்ணாங்களா இல்லையா?
ம்
பண்ணாங்களா இல்லையா? அது அவங்களே இதுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்களா இல்லையா?
அவங்களே அதை வெக்கேட் பண்றாங்க. ம்
அந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க அபிடாவிட் ப்ரூஃப் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் பண்ண மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
ம் அப்ப இது ஒரு தற்காலிக தீர்வுன்னு எடுத்துக்கலாமா?
அவ்வளவுதானே இது. இப்ப என்ன விடுதலை பண்ணிட்டாங்களா?
இப்ப
இந்த டாஸ்மாக்ல ஊழலே கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, இது பொய் குற்றச்சாட்டுன்னு இது வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்களா வழக்க?
இன்னைக்கு ஆர் எஸ் பாரதி சொல்லும்போது இது வந்து ed கொடுத்த சமுட்டி அடி அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்களை பேசுறாரு.
இது வந்து எந்த இதை வந்து அரசியல் கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறுத்தும் போது அவங்களுக்கு சாதகமா வந்தா தர்மம் வெல்லும் அப்படின்பாங்க. இதே வந்து எதிர்த்தாப்புல வந்துருச்சுனாக்கா இதை வந்து நாங்க ஃபைட் பண்ணுவோம், இது வந்து அவங்க வேற ஒரு மாதிரி விமர்சனம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நம்ம வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியின் நிலைப்பாடும் அதே தான்.
ம்
அவங்க ஜெயிக்கும் போது என்னமோ பெருசா கொண்டாடுவாங்க, அவங்க தோக்கும் போது அதை பத்தி பேச மாட்டாங்க, இல்லைன்னா அடுத்தவங்களை விமர்சிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம பாக்குறது ஒரு பொது மனிதனா, பொதுமக்களா, நம்மளுடைய நாட்டு மக்களுக்கு அவங்களுக்கு உண்டான, இப்ப இன்னைக்கு டாஸ்மாக்ல நீங்க ஊழல் நடந்திருக்கு நீங்களே வெளிப்படையா ஒத்துக்கிறீங்க. டாஸ்மாக்ல போய் இன்னைக்கு குடிக்கிறீங்களா எப்பேற்பட்ட ஆளுங்க?
ஏற்பட்ட எல்லாரும் தான் போறாங்க.
இல்ல பெரிய பெரிய செல்வ ஜ ஜமீன்தார்கள் போறாங்களா, இல்ல வந்து பெரிய பெரிய பிசினஸ் மேன் போறாங்களா? இன்னைக்கு டாஸ்மாக் நீங்களும் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் நிப்போம் ஏதாவது ஒரு கடைக்கு முன்னாடி. ஏன்னா எங்க வீடு போற வழியிலே டாஸ்மாக், அதை நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன், அதனால சொல்றேன். நீங்க அங்க போய் நில்லுங்க, ஒரு நூறு பேர் வராங்கன்னா அதுல தொண்ணூறு பேர் எப்படிப்பட்ட ஆட்கள்?
மிடில் கிளாஸ் கூட வச்சுக்கலாம்.
லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள் ஜாஸ்தி, தினக்கூலிகள் ஜாஸ்தி. அவங்க வர்றவங்க கிட்ட வந்து நீங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபான்னு கூடி வாங்கும் போது இதை வந்து ஒரு பொது மனிதனா வந்து இதை நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு போயிடணுமா? இதை முதல்ல குடிக்கிறதே தப்பு. அப்படி குடிக்க வரும்போது நீங்க கடை திறந்து வச்சிருக்கீங்க. இதே வந்து திமுக வந்து இந்த டாஸ்மாக மூடணும்ட்டு கொரோனா டைம்ல கூட மாஸ்கை போட்டுக்கிட்டு போர்டு பிடிச்சிக்கிட்டு வீதி வீதியா நின்னாங்களா இல்லையா? அப்ப அப்படிப்பட்டவங்க இன்னும் கடையை நடத்தி அது மூலியமா இன்னைக்கு வந்து ஒரு குற்றச்சாட்டு இந்த மாதிரி வரும்போது பப்ளிக் வந்து கண்டு காணாம போயிடணுமா? இதை கேள்வி கேட்க கூடாதா யாருமே?
ம் ம் ம்
கோர்ட்டு முடிவு சொல்லட்டும், அது கோர்ட்டினுடைய இது. அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு பொதுமக்களுக்குன்னு ஒரு அவேர்னஸ் இன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்துட்டு இருக்கு. உங்களை மாதிரி சோசியல் மீடியாக்கள் இன்னைக்கு பாருங்க, நேற்று நைட்டு வீடியோ வந்துச்சு, இந்த வீடியோ முந்தா நேற்று வரைக்கும் இருந்துச்சா? இன்னைக்கு நேற்று நைட்ல இருந்து தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய புயல் கிளம்பிட்டு இருக்குல்ல. இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐபிஎல் மேட்ச் பார்க்க போகும்போது பின்னாடி வாசல் வழியா போய் இறங்கி கார் ஏறும்போது முன்ன ரெண்டு பேர்த்தையும் வந்து udhayanithistalin அவர்களோட போனதா இன்னைக்கு சமூக வலைதளத்துல வீடியோ பரவிட்டு இருக்கா இல்லையா? அப்ப இது இதெல்லாம் நம்மள மாதிரி ஆட்களுக்கு என்ன, நம்ம பாக்குறத வச்சு கனெக்டிங் the dots தானே.
ம்
முழு விசாரணைங்கிறது கோர்ட் பண்ண போகுது.
ம்
அப்ப இன்னைக்கு ஒரு தடை விதிச்சிருக்காங்களா? தடை விதிச்சிருக்காங்க, இதை யாருமே நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை.
ம்
ஆனா இதே வந்து ஆமா தடை விதிச்சனால இதுல வந்து எல்லாமே வந்து இந்த கேஸை டிஸ்மிஸ்டா, அவ்வளவுதானே.
கேஸ் டிஸ்மிஸ்ட் இல்ல, இது ஒரு அவங்க கேட்கறது ஒரு ஒரு தற்காலிக ரிலீஃப். இதை வச்சு நம்ம அடுத்த அரசியல் ரீதியா இதை எப்படி மூவ் பண்ணுமோ அப்படி மூவ் பண்ணிக்கலாம், திமுக அப்படி மூவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல, அதுக்கு கேட்க.
கண்டிப்பா பண்ணுவாங்கல்ல. இப்ப திமுக வந்து பேசுவாங்கல்ல, கட்டாயமா அவங்க பேசிதான் செய்வாங்க. பாருங்க, எங்க மேல பிரச்சனை இல்லைன்னா வந்து உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்குமா, பிரச்சனை இருந்திருந்தா நாங்க பாருங்க ஸ்டே. இப்ப நீங்க ஆர் எஸ் பாரதி சொன்னாருன்னு சொல்றீங்களா, சொல்லுவாங்க அப்படிதான்.
ம்
இதே தான் வந்து ஹைகோர்ட்ல ஸ்டே பண்ணும்போது சொன்னாங்க. ஹைகோர்ட்ல ஓகே சொன்னதுக்கு அப்புறம் என்ன பேசுனாங்க, அதேதான்.
ம்
அப்ப அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த காட்சிகள் மாற மாற பேச்சுக்களும் மாறிட்டு தான் இருக்கும். அதை பத்தி நம்ம பெருசா நடத்தி நமக்கு எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் யார் ஆட்சியாளர்களா இருந்தாலும் சரி, தவறுன்னு பண்ணியிருந்தா, அது மக்கள் பணத்தை சூறையாடி இருந்தா அவங்களுக்கு கட்டாயமா தண்டனை கிடைக்கணுங்கிறதான நம்மள மாதிரி பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. நமக்கு இந்த கட்சி அந்த கட்சியாங்கிறதெல்லாம் கவலையே கிடையாது. தப்பு செய்யறவங்க மாட்டணும், தப்பு செய்யறவங்க தண்டிக்கப்படணும். எந்த இடத்துலயும் சட்டத்தினுடைய லூப்போல வச்சுட்டு வெளியே வரக்கூடாது. அப்ப அந்த மாதிரி தப்பு செய்யறவங்களுக்கு புறம் ஒரு தண்டனை கிடைச்சாதான் அடுத்த தடவை தப்பு செய்யணும்னு நினைக்கிறவன் அதை நினைக்காம இருப்பான். அப்ப அதுக்கு வந்து எல்லாருமே வந்து உறுதுணையா இருக்கணும். அதுதான் என்னுடைய பார்வை.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி கௌதம்.